நல்ல காரசாரமாக ஹெல்த்தியான மட்டன் நல்லி எலும்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் சோம்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்ச நல்லி எலும்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்ட அப்புறமா எலும்பு வேக வச்ச சூப் தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசம் போக்குற வரையும் நல்லா வேக விடணும். மட்டன் குழம்புக்கு ஹைலைட்டே இந்த புதினா தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான மட்டன் நல்லி குழம்பு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இட்லி, தோசை, ரைஸுக்கு சூப்பரான நல்லி எலும்பு குழம்பு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.